Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்க சாவித்திரி பார்த்தா தமிழ்ச்செல்வியோடைய கர்ப்பத்தை கலைக்கணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கு. ராஜாங்க வீட்டுக்கு வக்கீல் வந்திருக்காரு. சரி சார், நீங்க சொன்ன மாதிரி விவாகரத்துக்கு ஏற்பாடு பண்ணியாச்சு. இன்னும் 2 நாள்ல இந்த கேஸு கோர்ட்டுக்கு வந்துடும். கோர்ட்டுக்கு ஹியரிங்கு வரையில நீங்களும் உங்க சார்பா ஆஜராகணும், அதே மாதிரி அவங்க சார்பா அவங்களும் ஆஜராகணும் அப்படின்னு சொல்லி வக்கீல் பேசிக்கிட்டு இருக்காரு. சரி சார், நீங்க அந்த பொண்ணுக்கு எவ்வளவு ஜீவனாம்சமா தரப்போறீங்க, என்ன கொடுக்கலாம்னு முடிவு பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி வக்கீல் கேட்கையில அப்பதான் சாவித்திரி எதுக்கு எதுக்கு ஜீவனாம்சம் அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்கவும் அப்பதான் ஈஸ்வரி, என்ன அத்தாச்சி புரியாம பேசிக்கிட்டு இருக்கீங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் இந்த வீட்டு வாரிசு அந்த பிள்ளை வயித்துல வளர்ந்துகிட்டு இருக்குல, தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுல போய் சொல்லியிருக்கலாம், ஆனா இப்ப உண்மையிலேயே அவ மசக்கையா இருக்காளாம்ல, அவ வயித்துல இந்த வீட்டு வாரிசு வளரையில அவ வயித்துல வளர குழந்தைக்காண்டியாவது ஒரு ஜீவனாம்சமா ஏதாவது கொடுத்துதானே ஆகணும், அதுதானே முறை அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும் அப்பதான் பார்த்தா ராஜாங்கம் சேது பேர்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 25% சொத்தை நான் தமிழ்ச்செல்வி வயித்துல வளரக்கூடிய வாரிசுக்காக எழுதி வைக்கிறேன், நான் தமிழ்ச்செல்விக்காக இது எழுதல, தமிழ்ச்செல்வி வயித்துல வளர்ற குழந்தைக்காக எழுதி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொல்றாரு. இதை கேட்டதும் பார்த்தா சாவித்திரிக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. 25% சொத்தா? இந்த சொத்தே பல கோடி தேரும், பல கோடியில இருந்து அதுவுமே ஏகப்பட்ட கோடி வருமே அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி பார்த்தா வாயை பொளந்துகிட்டு, இதுக்கெல்லாம் காரணம் அவ வயித்துல வளர்ற குழந்தை, அந்த குழந்தைக்காக அவ மேல கோபம் இருந்தாலும் நீ 25% சொத்து எழுதி வைப்பியா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க மேல பார்த்தா சாவித்திரி கோவப்பட்டுக்கிட்டு இருக்கு. ரூமுக்கு வந்துட்டு சாவித்திரி பார்த்தா தாமரை கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கு. என்னடி 25% சொத்து அந்த தமிழ்ச்செல்வி வயித்துல வளர குழந்தைக்கு எழுதி வைக்கிறாராம், இவருக்கு என்ன கிறுக்கு எதுவும் பிடிச்சு போயிருக்கா, அவ இந்த வீட்டுக்கு எவ்வளவு பெரிய துரோகத்தை பண்ணிருக்கா, அதெல்லாம் விட்டுட்டு அவளுக்கு சொத்தாம்ல சொத்து அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லையில அப்பதான் தாமரை, மா நீ நல்லா நினைச்சு பாரு, அவ வயித்துல குழந்தை இல்லாம இருந்துச்சுன்னா எப்படி மாமா ஜீவனாம்சமா கொடுப்பாரு, குழந்தை இருக்க கண்டு தானே ஜீவனாம்சமா கொடுக்கறாரு அப்படின்னு சொல்லி தாமரை சொல்லவும், தாமரை நீ என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேக்குது. அதேதாம்மா நம்ம முன்னாடி பண்ணோம்ல ஒரு வேளை கருவை கலைக்கிறதுக்கு அங்க மருத்துவச்சிட்ட போய் மருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்தோம்ல, அதே மாதிரிதான் இப்பயும் நம்ம பண்ணக்கூடாது இத. அந்த மருத்துவச்சி கிளவி இருக்குல்ல, அந்த கிளவிய வச்சுதான் தமிழ்ச்செல்விக்கு மருந்தை கொடுக்க சொல்லி அந்த கிளவி மூலமா தமிழ்ச்செல்வி வயித்துல வளர்ற கருவை கலைக்கணும். ஒருவேளை அவ கரு களைஞ்சு போச்சுன்னா, விவாகரத்துக்கு முன்னாடி அவ கரு களைஞ்சிருச்சுன்னா நம்ம வீட்டுல இருந்து சொத்து பத்தி எதுவும் அவ பேருக்கு போகாதுல்ல, அதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை சொன்னதும் இங்க பார்த்தா சாவித்திரிக்கு இது நல்ல யோசனையா தோணுது. சரியான யோசனையை சொல்லியிருக்கடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி பார்த்தா மருத்துவச்சி வீட்டுக்கு போகுது. மருத்துவச்சி வீட்டுக்கு போனதும் மருத்துவச்சி பார்த்தா சாவித்திரியை பார்த்துட்டு, வாங்கம்மா வாங்க, என்ன வீடு தேடி வந்திருக்கீங்க, உடம்புக்கு எதுவும் சுகம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவச்சி கேட்டதும், அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்காக நீங்க ஒரு காரியம் பண்ணணுமே அப்படின்னு சொல்லி சாவித்திரி கேட்டதும், என்னம்மா பெரிய வீட்டுக்காரவங்க நீங்க, உங்களுக்கு நான் என்னம்மா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மருத்துவச்சி பாட்டி சொல்லவும் அப்பதான் சாவித்திரி, இதுல இருக்கிறது கரு கலைக்கிற மருந்து. இந்த மருந்தை நீ தமிழ்ச்செல்விக்கு கொடுக்கணும். செல்லப்பாண்டி மக தமிழ்ச்செல்வி தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்டதும், நல்லா தெரியுமா, ராஜாங்க வீட்டு சின்ன மருமக தானே அப்படின்னு சொல்லி அந்த மருத்துவச்சி சொன்னதும், என்னது ராஜாங்க வீட்டு சின்ன மருமகளா? அந்த கதையெல்லாம் முடிஞ்சு பல மாசம் ஆகுது. அவ வயித்துல வளர்ற கருவை நீ கலைக்கணும். நீ தான் அவ வயித்துல வளர்ற கரு நல்லபடியா வளரணும்னா இந்த மருந்தை சாப்பிடணும், வாந்தி வரக்கூடாதுன்னா இந்த மருந்தை சாப்பிடணும், அது வரக்கூடாது இது வரக்கூடாதுன்னா இந்த மருந்தை சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது காரணத்தை சொல்லி நீ அவக்கு இந்த மருந்தை கொடுக்கணும். அவளும் இந்த மருந்தை வாங்கி குடிப்பா, அவ வயித்துல இருக்கிற கருவும் களையும். நீ இதை மட்டும் கன கச்சிதமா செஞ்சு முடி, இந்தா இப்ப கொடுத்துருக்கதை விட 2 மடங்கு அதிகமாவே பணம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி பார்த்தா அந்த மருத்துவச்சி பாட்டி கையில ஒரு கட்டு பணத்தை கொடுத்து தமிழ்ச்செல்வியுடைய கருவை கலைக்க சொல்லிருது.